டெய்லி நான் செய்கிற எல்லா வேலைகளும் முடித்த பிறகு நைட்டில் பார்த்திங்கன்னா இந்த பேக்கிங் வேலை தான் நான் செய்வேன். இது ஆக்சுவலி நான் செய்து வேறு யாருக்கும் கொடுக்கல. என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்காக நான் aariwork things வந்து கொஞ்சம் அனுப்புவேன். சாம்பிள்ஸ் மாதிரி தான். அது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அதை காட்டியே அவங்க வந்து கடையில் வாங்கி கொள்ளுவாங்க. மேலதிகமாக தேவைப்படுற திங்ஸ் எல்லாமே இதை வச்சே அவங்க வாங்கலாம். ஈஸியாக கிளாஸாக படிக்கிறதுக்கு அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணுன்றனால இந்த திங்ஸ் எல்லாம் நான் அனுப்பிடுவேன். அப்போ அதை வந்து நம்ம பேக் பண்ணணும் இல்லையா, சும்மா எப்படி கொடுக்க முடியும்? அதனால் இரவில் நான் என்ன செய்வேன்னா ஒரு 10 மணிக்கு மேலே எல்லோரும் வந்து படுத்த பிறகு யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி லைட்டு ஒரு சின்னதாக மெழுகுவர்த்தி ஏற்றியோ இல்லை ஒரு சின்ன லைட்டு போட்டுட்டோ நான் வந்து பேக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். 10 மணிக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னா எனக்கு சில நேரம் வந்து ஒரு 3 மணி 4 மணி கூட ஆகிடும். சில நேரம் வந்து ஒரு 1 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் செய்வேன். என்னால் எவ்வளோ நேரம் கண் முழிக்க முடியுதோ அவ்வளோ நேரம் நான் முழிச்சு செய்வேன். அப்படியே போய் படுத்தேன்னா 6:30 மணிக்கு திருப்பி ஆஸ் யூஷுவல் எழும்பிடுவேன். இப்போ நான் ரொம்ப லேட்டாக படுத்தேன்னா கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கலான்னு ட்ரை பண்ணுவேன். ஆனால் எனக்கு மறுநாள் காலையிலையும் வெள்ளனா சமைச்சிட்டு நான் வந்து class ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் எனக்கு அந்த மாதிரி லீவு மேக்ஸிமம் இல்லை. நான் எல்லா நாளும் ஒர்க் பண்ணுறனால. சில டைம் நான் ஒர்க் பண்ணும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா அது அடுத்த நாள் எனக்கு இது அர்ஜென்ட்டாக தேவையில்லை அப்படின்னா ஒரு 11, 12:30 மணிக்கு கூட எடுத்து வச்சுட்டு படுத்துருவேன். ஆனால் அடுத்த நாள் அந்த பேக்கிங் கம்பல்சரி எனக்கு தேவை அப்படின்னா நான் விடிய விடிய கூட செய்து வச்சிடுவேன். ஆனால் சில பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சு வேலை செய்யாதீங்கன்னெலாம் போடுவீங்க. ஆனால் நான் கரெக்டாக என்னோடய ஹெல்த்தையும் பார்த்துக்குவேன். ஏன்னா இப்போ 2 நாள் கூட நேரம் நான் முழிச்சு செஞ்சிட்டேன் அப்படின்னா அடுத்த நாள் நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிக்குவேன். அப்படி தான் நான் போயிட்டுருக்கேன். ஸோ நம்மளோட ஹெல்த்தும் முக்கியம். இன்னொரு விஷயம் நான் மெயினாக இந்த மாதிரி செய்கிறதுக்கு ரீசனும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து நம்மளை பிஸியாக வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாமல் ஒரு சிந்தனைகள், தேவையில்லாமல் யோசிக்கிறது, ஃபெடப் ஆகிறது, மற்றவங்கள பார்த்து ஐயோ நமக்கு இது இல்லையே அப்படின்னு ஏங்குறது, இந்த எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு வந்து தோணவே தோணாது. என்னோடய அம்மா வீட்டு ஃபேமிலி எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்தியாவில் தான் இருக்கிறாங்க. அப்போ என்னால் நினச்சோன்னே போயிட்டு வர முடியாது. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆனாலும் என்னால் போயிட்டு வர முடியல, அதுதான் உண்மை. ஏன்னா பொருளாதாரம் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. அது போயிட்டு அதுக்கு சேர்த்து போயிட்டு வர அளவுக்கு நமக்கு வருமானம் கிடையாது. அப்படின்னைக்குள்ளே இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது என்னோடய மைண்டு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், தேவையில்லாமல் யோசிக்காமல் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் நான் என்னை பிஸியாக நான் வச்சுருக்கேன். நிறைய பேர் மைண்ட் அப்செட்டில் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட பேசும்போதே சில பேர் ஆஃப் மைண்டடில் எனக்கு பதில் சொல்லுவாங்க. அப்போ நான் அவங்கள சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க, கண்டிப்பாக தேவையில்லாமல் நீங்கள் எதுவுமே யோசிக்க மாட்டீங்க, உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். பிஸியாக எப்படி வச்சுக்கிறது? இப்போ நீங்கள் வந்து வெளியில் போய் வேலையும் செய்யலை, வீட்டிலேருந்து தையலோ எந்த வேலையும் செய்யலை. எப்படி பிஸியாக வச்சுக்கிறதுனா, நீங்கள் வீட்டு வேலைகளையாவது நீங்கள் செய்து செய்து உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள் வந்து யோசித்து நமக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸும் வராது. நம்ம வந்து ரொம்ப டீப்பாக நம்ம எதையாவது ஒரு விஷயத்தை யோசிக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் கூட நிறைய பேருக்கு வருது. அதனால் மைண்ட் ரிலாக்ஸாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச எஃபர்ட்டை வீட்டில் இருந்து நீங்கள் செய்து உங்களால் ஒரு கொஞ்சம் காசாவது ஏர்ன் பண்ண முடியுதான்னு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு உங்களுக்கு தையல் தெரிஞ்சால் கூட தச்சு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்காவது கேட்டு தச்சு கொடுங்க. ஸோ மைண்ட் டைவெர்ட் ஆகும். உண்மையிலேயே இது ஒரு நல்ல எக்ஸசைஸ்ன்னு கூட நான் சொல்லுவேன். இது எங்கள் வீட்லேயே எங்கள் ஃபேமிலிலேயே ஒரு 2-3 பேருக்கு நடந்திருக்கு. தனியாக அவங்க வீட்டில் இருந்து இருந்து சும்மாவே அப்படியே அமைதியாக இருந்து இருந்து அவங்களுக்கு ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டாங்க. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து நம்ம பிஸியாக இருக்கணும், எப்போவுமே பிஸியாக இருக்கணும் அப்படின்னு நான் வந்து அடுத்து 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 வேறு என்ன வேறு என்ன வேறு என்ன, இதில் ஆட்கள் சேரல, ஓகே இந்த வேலை நமக்கு இல்லை, அடுத்து வேறு என்ன வேறு என்ன, இந்த மாதிரி நான் வந்து என்னை நானே மோட்டிவேட் பண்ணி பண்ணி பூஸ்ட் பண்ணி நான் ஒர்க் பண்ணுவேன். நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, பெரிய பெரிய கடையில் ட்ரெஸ் வாங்குறீங்க, இதுக்கெல்லாம் காசு ஏது? அப்புறம் வந்து சில பேர் எப்படின்னா, உங்ககிட்ட காசு இருக்குது அதனால தான் நீங்கள் srilankaவில் சமாளிக்கிறீங்க அப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. காசு வந்து நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வந்து வேலை செஞ்சு சம்பாதிக்கிறேன். நான் ஒவ்வொரு காசும் வந்து வீணாக செலவு பண்ணாமல் சேர்த்து வச்சு நாங்கள் வெளியில் போகும்போது செலவு பண்ணுவோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா என்னோடய பையனுக்கு நான் செலவு பண்ணுவேன். எனக்காக அதிகபட்சம் தேவையில்லாமல் எதுவுமே நான் வாங்கிக்க மாட்டேன். எல்லா பேக்கிங்குமே நான் ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.